நேற்று இந்தியாவின் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அறிவித்த செய்தி பெரும் கவனத்தை பெற்றது. இந்தியா உருவாக்கிய புதிய ஆயுதம் பாகிஸ்தான் மட்டுமின்றி பல உலக நாடுகளையும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. இந்தியாவை எவரேனும் அணுக முயற்சித்தால் கடலரக்கன் தானாகவே தோன்றி எதிரியை அழித்துவிடும் என்பதே அதிலுள்ள பெரிய ஆச்சரியம். இந்திய கடற்படை பாதுகாப்பு திறனை பல மடங்கு உயர்த்தும் நோக்கில் DRDO மற்றும் கடற்படை இணைந்து உருவாக்கிய மல்டி இன்ஃப்ளூயன்ஸ் கடல் மைன் சமீபத்தில் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு நவீன அதீத சக்தி கொண்ட கடல் ஆயுதம். எதிரி கப்பலை நோக்கி தாக்கும் திறனுடன் 3 வகை சென்சார்கள் மூலம் செயல்படுகிறது. எதிரியின் கப்பல் கடலில் பயணிக்கும் போதோ அதிலிருந்து வெளியான மின்காந்த அலைகள், அழுத்த மாற்றங்கள் மற்றும் ஒளி திருப்பங்கள் ஆகியவை இந்த சென்சார்கள் மூலம் கண்டறியப்படுகின்றன. இந்த 3 சென்சார் கருவிகளில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட தாக்கங்கள் உறுதி செய்யப்பட்டதும் மைல் தானாகவே செயல்பட்டு வெடிக்கிறது. இதன் விளைவாக எதிரியின் யுத்த கப்பல்கள் மற்றும் சப்மரீன்கள் பயணிக்கும் வழியே உடைந்து நாசமாகின்றன. நேரடி மோதல் இல்லாமலேயே எதிரியை அழிக்கும் திறமையை இந்த மைன் வழங்குகிறது. இது வழக்கமான இராணுவம் போல நகர்ந்து செயல்படுவதில்லை. கடலின் அடியில் மறைந்து இருந்து எதிரி வரும்பொழுது தானாகவே செயல்படும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதுவே இதன் மிகப்பெரிய பலமாகும். இந்தியா 7500 கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரையை கொண்ட நாடு என்பதால் அந்த எல்லையை பாதுகாப்பது கடற்படையின் முதன்மை பொறுப்பாகும். இப்பொழுது இந்த நவீன கடல் மைன்கள் காரணமாக எதிரி கப்பல்களுக்கு இந்திய கடற்பரப்புக்குள் நுழைவதை கடினமாகிவிட்டது. ஒரு மைன் வெடித்தால் அந்த இடத்தில் தானாகவே ஒரு பாதுகாப்பு வட்டம் உருவாகி மற்ற கப்பல்களை அந்த பகுதிக்குள் செல்லாமல் தடுக்கும். இந்த சாதனையை பற்றி பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறுகையில், இது இந்திய கடற்படையின் அண்டர்சி வார்போர் திறனை அதிகரிக்கிறது என்றும் நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்பும் தன்னிறைவின் வளர்ச்சியையும் பிரதிபலிக்கும் ஒரு முக்கிய குறியாகும் என்றும் தெரிவித்தார். இந்திய கடற்படைக்கு இந்த நவீன ஆயுதங்கள் கிடைக்கின்றன என்பதால் எதிரிகளுக்கு மட்டுமல்ல உலக நாடுகளுக்கும் இந்தியாவின் பாதுகாப்பு துறையின் வளர்ச்சி தெளிவாக தெரிய வருகிறது. இந்த மைன்கள் முழுமையாக செயல்பட தொடங்கிய பிறகு எதிரிகள் நம்மை அணுகவே முடியாது. பாகிஸ்தானுடன் பதற்றம் அதிகரிக்கும் சூழ்நிலையில் இந்தியா வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பு எல்லையை தாண்ட நினைக்கும் பாகிஸ்தானின் எல்லைகளையே தகர்த்து விடுவதாக கூறலாம்.